வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். மொரீஷியஸில் இரண்டு நாள் பயணம் முடித்துக்கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்றிரவு புதுதில்லி வந்தடைந்தார். ஆறு ஜி தொழில்நுட்ப வசதி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை இணையமைச்சர் திரு பெம்மசானி சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கை அனைவருக்கும் உகந்ததாக இல்லை என்பதாலேயே தமிழக அரசு அதனை எதிர்ப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மின் பிரச்சினை காரணமாக கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒன்பதாயிரத்து நானூற்று தொண்ணூற்றி இரண்டு சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரெங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணையும் த்ரிஷா ஜாலி காயத்ரி கோபிச்சந்த் இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. இனி விரிவான செய்திகள். மொரீஷியஸில் இரண்டு நாள் பயணம் முடித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்றிரவு புதுதில்லி வந்தடைந்தார். பிரதமரின் இந்த பயணம் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக பிரதமர் அலுவலகம் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளது. இந்த பயணத்தின்போது இந்தியா மொரீஷியஸ் இடையே கடல்சார் பாதுகாப்பு, உள்ளூர் கரன்சிகளில் வர்த்தகத்தை மேம்படுத்துவது உள்ளிட்ட எட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. மொரீஷியஸ் பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலத்துடன் பிரதிநிதிகள் நிலையிலான பேச்சுக்களை பிரதமர் நடத்தினார். நேற்று நடைபெற்ற மொரீஷியஸ் நாட்டின் தேசிய தின கொண்டாட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டார். வெளிநாட்டு செயற்கைக்கோள்களை செலுத்தியதன் மூலம் நூற்று நாற்பத்து மூன்று மில்லியன் அமெரிக்க டாலரும் இருநூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் யூரோவும் அந்நிய செலாவணி கிடைத்துள்ளதாக மத்திய விண்வெளித்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை முன்னூற்று தொன்னூற்று மூன்று வெளிநாட்டு செயற்கைக்கோள்கள் செலுத்தப்பட்டதாக கூறினார். அத்துடன் வளர்ச்சியடைந்த நாடுகள் உட்பட முப்பத்து நான்கு நாடுகளின் செயற்கைக்கோள்களையும் இந்தியா செலுத்தியதாக திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். ஆறு ஜி தொழில்நுட்ப வசதி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை இணையமைச்சர் திரு பெம்மசானி சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், ஆறு ஜி தொழில்நுட்ப பணிகள் சர்வதேச அளவில் முன்னேற்றமடைந்துள்ளதாக கூறினார். தனியார் மற்றும் பொது இடங்களில் வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு உதவிடும் வகையில் நாடு முழுவதும் எண்ணூற்று இரண்டு மையங்கள் செயல்பட்டு வருவதாக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் திருமதி சாவித்ரி தாக்கூர் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர், குடும்ப பிரச்சினைகளால் பாதிக்கப்படும் பெண்களுக்கும் மருத்துவ மற்றும் சட்ட ஆலோசனை, தற்காலிக தங்கும் வசதி, காவல்துறையினர் உதவி, மன உளவியல் ஆலோசனை ஆகியவை வழங்கப்படுவதாக தெரிவித்தார். இதுபோன்ற மையங்களை குறைந்தது ஒரு மாவட்டத்திலாவது அமைக்க வேண்டும் என்று மாநில அரசுகளை கேட்டுக்கொள்வதாக அவர் கூறினார். இத்தகைய மையங்களை அமைப்பதற்கு மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு நூறு சதவீத நிதியுதவி வழங்குவதாகவும் திருமதி சாவித்ரி தாக்கூர் குறிப்பிட்டார்.
நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் நடவடிக்கைகளும் வரும் திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. ஹோலி பண்டிகையொட்டி அவை நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்படுவதாக அவைத் தலைவர்கள் தெரிவித்தனர். தேசிய கல்விக் கொள்கை அனைவருக்கும் உகந்ததாக இல்லை என்பதாலேயே தமிழக அரசு அதனை எதிர்ப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் திமுக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு, ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பருவத் தேர்வு முறைகள் ஆகியவை தேசிய கல்விக் கொள்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறினார். மாநிலங்களுக்கு உரிய வரிப்பகிர்வை மத்திய அரசு முறையாக வழங்கவில்லை என்றும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் மின் பிரச்சினை காரணமாக கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒன்பதாயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் நடைபெற்ற கட்சி பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், அரசின் அனைத்து துறைகளிலும் ஊழல் நடைபெற்று வருவதாக கூறினார். தமிழகத்தில் கல்வியின் தரம் குறைந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்தால் மாவட்டத்தில் இரண்டு நவோதயா பள்ளிகள் தொடங்கப்படும் என்றும் திரு அண்ணாமலை கூறினார். தமிழக சட்டப்பேரவையில் நாளை தாக்கல் செய்யப்படும் வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட் உரையை சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட நூறு இடங்களில் நேரடி ஒளிபரப்பு செய்ய மாநகராட்சி ஏற்பாடு செய்துள்ளது. பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் சென்ட்ரல் ரயில் நிலையம், கோயம்பேடு பேருந்து நிலையம், மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை உள்ளிட்ட நூறு இடங்களில் எல்இடி திரை மூலம் காலை மணி ஒன்பது முப்பது முதல் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் என்று மாநகராட்சியின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதேபோல் நாளை மறுநாள் தாக்கல் செய்யப்படவுள்ள வேளாண் நிதிநிலை அறிக்கையும் எல்இடி திரையில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்வளத்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டப்பணிகளை மாநில அரசின் இதர துறைகளுடன் ஒன்றிணைந்து செயல்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை மாநில நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு மங்கத் ராம் சர்மா வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற நீர்வளம் தொடர்பான கருத்தரங்கில் பேசிய அவர், நீர் ஆதாரங்களை உரிய முறையில் பயன்படுத்தி அதனை பாதுகாக்க வேண்டும் என்று கூறினார். இந்த கருத்தரங்கில் பங்கேற்ற மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், நிபுணர்களின் புதுமை முயற்சிகள் குறித்த அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டார்.
தமிழகத்தில் நீலகிரி, ஈரோடு, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று பரவலாக மழை பெய்துள்ளது. கடல் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் இன்று முதல் இரண்டு நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. இருவரிச் செய்திகள். ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரஸ் மூன்று நாள் பயணமாக இன்று பங்களாதேஷ் செல்கிறார். சவுதி அரேபியாவின் ஜிட்டாவில் நடைபெற்ற அமெரிக்க பிரதிநிதிகளுடனான பேச்சுக்களுக்கு பிறகு முப்பது நாட்கள் போர் நிறுத்தத்துக்கு யுக்ரைன் ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் பலூச் விடுதலை கிளர்ச்சியாளர்களால் சிறைபிடிக்கப்பட்டிருந்த ரயில் பயணிகள் அனைவரும் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. உலக தரவரிசையில் உள்ள முதன்மையான ஐம்பது கல்வி நிறுவனங்களில் ஒன்பது இந்திய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளன. கூட்டுப் பயிற்சிக்காக கடலோர காவல்படையின் ரோந்து கப்பலான சாக்ஷம் மூன்று நாள் பயணமாக செஷல்ஸில் உள்ள விக்டோரியா துறைமுகம் சென்றடைந்தது. ஜார்க்கண்டில் வெப்ப அலை அல்லது புயலால் பாதிக்கப்படுவோருக்கு நிதியுதவி வழங்கப்படும் என்று அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த பைக் பந்தய வீரர் ரெகான் கான் ரஷீதுக்கு தமிழ்நாடு சாம்பியன் அறக்கட்டளை மூலம் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் நத்தம் புறம்போக்கு நிலங்களில் வசிக்கும் பதினோராயிரம் பேருக்கு தனிப்பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் பிளாஸ்டிக் பைகளை தவிர்த்து மீண்டும் துணிப்பையை பயன்படுத்துவதற்கான விழிப்புணர்வு மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்படுத்தப்பட்டது. மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமாள் கோயில் தெப்பத் திருவிழா நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நரசிம்மசுவாமி திருக்கோவிலில் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று தெப்பத் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரெங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை இருபத்தி ஒன்று பதினேழு, இருபத்தி ஒன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் லுன்கார்ட் வெஸ்டர்கார்ட் இணையை வென்றது. மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி காயத்ரி கோபிசந்த் இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. முதல் சுற்றில் இந்த இணை இருபத்தி ஒன்று பதினேழு, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் தைவான் இணையை வென்றது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள எலிமினேட்டர் சுற்றில் மும்பை அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மொரீஷியஸில் இரண்டு நாள் பயணம் முடித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி நேற்றிரவு புதுதில்லி வந்தடைந்தார். ஆறு ஜி தொழில்நுட்ப வசதி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை இணையமைச்சர் திரு பெம்மசானி சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கை அனைவருக்கும் உகந்ததாக இல்லை என்பதாலேயே தமிழக அரசு அதனை எதிர்ப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் மின் பிரச்சினை காரணமாக கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒன்பதாயிரத்து நானூற்று தொண்ணூற்றி இரண்டு சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரெங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணையும் ட்ரீசா ஜாலி காயத்ரி கோபிச்சந்த் இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.